ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரையை ஒட்டியுள்ள உப்பூர் மற்றும் தேவிப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை கல்லூரி கல்வி பயணம் அழைத்துச் சென்றிருக்கிறது தமிழ்நாடு அறக்கட்டளை. கடலும் கடற்கரை வாழ்வும் மட்டுமே கனவுகளாக வாழ்ந்து வந்த இந்த மாணவர்களுக்கு கல்வி கனவில் கூட எட்டாக்கனி. மீன்பிடிக்கச் செல்வதும் மீன் தொழிலில் ஈடுபடுவதும் அயல்நாடு பயணப்பட்டு அங்கு சென்று மீன் பிடிப்பதும் மட்டுமே இந்த மாணவர்களின் எதிர்கால இலக்கு. அரசு துறை பதவிகளோ உயர்கல்வி சிந்தனைகளோ இவர்களிடம் தோன்றியது இல்லை. இந்த மாணவர்களின் குடும்பத்திற்குள்ளும் இவர்களை சுற்றியும் சுற்றமோ நட்போ யாரும் இந்த இலக்குகளை எட்டி பிடிக்கவில்லை. மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர் மட்டுமே இவர்கள் அறிந்த ஆளுமை. அவரும் பின்தொடர முடியாத உயரத்தை தொட்டதற்கு பிறகே இவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். பள்ளிக் கல்வியை எட்டி பிடித்த இப்பகுதி மாணவிகளுக்கு கல்வி சிறகுகள் வாய்ப்பதே இல்லை. உயர்கல்வி சிறகுகள் முளைப்பதே இல்லை. முளைவிடும் பொழுதே பறிக்கப்பட்டு விடுகிறது. எளிய பின்னணி கொண்ட பிள்ளைகளிடம் கல்வி கனவுகளை காட்சிப்படுத்தி வருகிறது தமிழ்நாடு அறக்கட்டளை. கற்க முடியாது என்று கற்பனை செய்து கொள்ளும் பிள்ளைகளை கூட கல்வி என்பது கலங்கரை விளக்கம் என்பதை உணர்த்தி கற்றிட துணை நிற்கிறது. மெல்ல கற்கும் மாணவர்களை விதையாக கொண்ட விருட்சம்தான் தமிழ்நாடு அறக்கட்டளையின் ஏபிசி திட்டம். வகுப்பறையில் கடைசி இருக்கையில் அமர்ந்தவர்களை முதல் இருக்கைக்கு மாற்றி தாழ்வு மனப்பான்மையை தகர்த்தெறிந்து கல்வி வாய்க்கும் என சிந்திக்க வைத்திருக்கிறது இந்த திட்டம். இந்த திட்டத்தின் நிழலில் இளைப்பாறிச் சென்றவர்கள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, கல்வியாளர்களாக முகிழ்ந்து வருகிறார்கள். மேல்நிலை கல்வியை எட்டிப்பிடித்த இந்த கடற்கரை கிராம மாணவர்களிடம் கல்லூரியின் வாசல்களை கனவுகளாய் திறந்து வைத்திருக்கிறது தமிழ்நாடு அறக்கட்டளையின் கல்லூரி கல்வி பயணம். அறை முழுவதும் கருவிகளால் நிறைந்த ஆய்வகத்தை அன்றுதான் மாணவர்கள் பார்க்கிறார்கள். கணினிகள் கண் சிமிட்டும் அறைகள் மாணவர்களை கவர்ந்திழுக்கிறது. ஆய்வுக்கூடங்கள் இவர்களின் ஆராய்ச்சி மரபணுவை வருடிச் சென்றது. ஃபேஷன் டிசைனிங் வகுப்பறை மாணவிகளை தேவதைகளாக உணர வைத்தது. மாபெரும் மன்றக்கூடம் மாணவர்கள் பார்த்திராதது. வேதியியல் ஆய்வுக்கூடத்தில் வெள்ளை கோட்டு அணிந்து அங்கும் இங்கும் வட்டமிடும் கல்லூரி மாணவர்களை பார்த்து பார்த்து இயங்குகிறார்கள் பள்ளி மாணவர்கள். இந்த இயக்கங்கள் தான் இவர்களுக்கான ஏணிகள். இந்த இயக்கத்தை திணிப்பதற்கே தமிழ்நாடு அறக்கட்டளையின் இந்த திட்டங்கள். உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து வார்த்தைகளாய் வரி வரியாய் திணிக்கப்பட்ட புத்தகங்களை எவ்வளவு வழங்கினாலும் கண்களில் காட்சிப்படும் பொழுதுதான் கற்பனைகள் சிறகடித்து பறக்கிறது. எத்தனை எத்தனை வாய்ப்புகள், உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்து கருத்தரங்க கூடத்தில் அகன்ற காணொளி திரையில் ஒவ்வொன்றாய் காட்சிப்படுத்தும் பொழுது பள்ளி மாணவர்களின் முகங்கள் பளிச்சிடுகிறது. அறியாத ஒன்றை அறிந்து கொண்ட வெளிச்சம் அது. இனி கண்களை திறந்து கொண்டே கனவு காண்பார்கள். அதுதான் அப்துல் கலாமை உறங்க விடாமல் செய்த உள்ளத்தனையது உயர்வு என்ற வள்ளுவத்தின் உறுதிப்பாடு.
கிளாஸ் ரூம்ல எவ்வளவு எடுத்து சொன்னாலும் இது போல அழைச்சிக்கிட்டு போனாதான் இவங்க நம்புவாங்க. இப்பள்ளி ஆசிரியர்கள் இதயம் திறந்து பேசுகிறார்கள். உப்பூரிலும் தேவிப்பட்டினத்திலும் உயர்கல்வி கனவு விதைக்கப்பட்டிருக்கிறது. விதைகள் உறங்குவதில்லை.
இங்கே நல்லா இருந்துச்சு. நிறையா லேப் காட்டினாங்க. Medical lab, physics lab, chemistry lab எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கே எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன கோர்சஸ் இருக்குது எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்புறம் ஃபேஷன் டிசைனிங் அப்படி அது அந்த ஃபேஷன் டிசைனிங்கில் என்னென்ன பண்ணலாம், அது படித்தா என்னென்ன கோர்சஸ் எடுக்கலாம், அதை பற்றி சொன்னாங்க. இதில் எனக்கு பிடிச்சது ஃபேஷன் டிசைனிங். அதை பற்றி கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
கல்லூரிக்கு வந்து கல்வி சுற்றுலா அழைச்சிட்டு வந்தாங்க. இங்கே வந்து நிறைய லேப் இதுக்கெல்லாம் கூட்டி காமிச்சாங்க. இது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. இது சார்பாக தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பாக எங்களை எங்களை கல்வி சுற்றுலாவிற்கு வேலு மனோகரன் கல்லூரிக்கு அழைத்து வந்தனர். இங்கு பல ஆய்வகங்களை எங்களுக்கு சுத்தி காமித்தனர். அங்கு பல விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். மிகவும் உற்சாகமாக, மிகவும் பயனுள்ளதாக எங்களுக்கு அமைந்தது.
நாங்கள் வந்து தேவிபட்டினம் அரசு மேல்நிலை பள்ளியிலிருந்து தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பாக அது பள்ளி பள்ளிக்கான பயணம் வந்திருக்கோம், கல்லூரி பயணம். இது வந்து வேலு மனோகரன் காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து மேல் படிப்புக்காண்டி எங்களுக்கு என்ன எல்லாமே சொல் இது எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லேப்லாம் காட்டினாங்க. மேல் படிப்புனா லேப் எப்படி இருக்கும் எல்லாமே நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.